ஒரு நல்லடியார் மூலியமாக மூஸா நபிக்கு அல்லாஹ் பாடம் புகட்டுகிறான். காரணம் ஒன்றே ஒன்றுதான், எனக்கு தான் எல்லாம் தெரியும் என்பது போன்று பதில் அளித்ததுனால அல்லாஹ் எப்படியான ஒரு பாடத்தை புகட்டான்னு சொன்னா அவர் சொல்லிக் கொடுக்கிறார், யா மூஸா, மூசாவே, இன்னி நான் அலா இல்மின் மின் இல்மில்லா, அல்லாஹ்விடத்திலிருந்து எனக்கு ஒரு ஞானம் தந்திருக்கிறான். லா தஅலமஹு, அதை நீங்க அறிய மாட்டீங்க. வ அன்த அலா இல்மின் மின் இல்மில்லாஹி, உங்களுக்கு அல்லாஹ் ஒரு அறிவை தந்திருக்கிறான், அதை நான் அறிய மாட்டேன். ஒரு அழகிய பாடம் பாருங்களேன். இதாங்க இருக்கணும். பதவியாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் எப்பேற்பட்ட அந்தஸ்தாக இருந்தாலும் ஒரு சிந்தனை. மூஸா நபி அவங்களும் ஹிதர் அவங்களும் பயணம் துவங்கக்கூடிய ஒரு நிகழ்வு. மரக்கலம் என்று சொல்லக்கூடிய ஒரு படகுல ஏறுறாங்க. அந்த நேரத்துல ஒரு சிட்டுக்குருவி வந்து அந்த படகினுடைய ஓரத்துல வந்து தண்ணியை தன்னுடைய மூக்கினால் கொத்தி குடிக்குது. இந்த நேரத்திலையும் மூஸா நபி அவர்களுக்கு ஹிதர் அவங்க சொல்றாங்க, பாத்தீர்களா இந்த கடல் இருக்குல்ல, இவ்வளவு பெரிய கடல் இருக்குல்ல, அதுல இருந்து சின்னதாக ஒரு துளி இருக்குமா, ரெண்டு துளி இருக்குமா, அந்த அளவுக்கு தான் அல்லாஹ்வினுடைய ஞானத்திலிருந்து அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்திருக்கிறார். முடிஞ்சது. இது ரெண்டாவது பாடம். அல்லாஹ் தான் அனைத்தையும் அறிந்தவன், நாம ஒண்ணுமே இல்லைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களை, உலக இயக்கத்தை அல்லாஹ் எப்படி உருவாக்கி இருக்கிறான் என்று சொன்னால், ஒரு மனிதரை எப்படி அல்லாஹு தாலா அழகை தருகிறானோ இன்னொருவருக்கு அல்லாஹ் அழகை குறைத்து தருவான். ஒரு மனிதருக்கு அல்லாஹு தாலா பொருளாதாரத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்தை தந்தால் இன்னொருவருக்கு ஒரு தாழ்ந்த நிலை அல்லாஹ் ஏற்படுத்துவான். ஒருவருக்கு அல்லாஹ் பதவியை தருவான், ஒருவருக்கு பதவி இல்லாமல் அல்லாஹ் தருவான். இப்படி உலகம் இயங்கக்கூடிய விதமே இப்படி ஏற்றத்தாழ்வோடு இயங்குவதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். ஒருவேளை அனைவரையும் அல்லாஹ் பணக்காரராக வைத்திருந்தால் என்ன ஆகும்? உலகம் இயங்குமான்னு கேட்டால் இயங்காது. அப்போ ஒவ்வொரு ஏற்றத்தாழ்வு இருக்கும் பட்சத்தில் தான், உதாரணமாக உலகத்தில் எல்லாருமே கோடீஸ்வரர் என்றால் மற்ற வேலைகளை செய்வதற்கு எல்லாருமே பணக்காரராயிட்டா எந்த தேவையும் நிறைவேற்ற முடியாது. அப்போ அல்லாஹ் எப்படி வைத்திருக்கான் என்று சொன்னால், ஒரு ஏற்றம் ஒரு இறக்கம். அல்லாஹ் நமக்கு அழகை தந்திருப்பான், இன்னொருவருக்கு அழகை குறைத்து தந்திருப்பான். ஒருவருக்கு செல்வத்தை பெருக்கி தந்திருப்பான், இன்னொருவருக்கு செல்வத்தை குறைத்து தந்திருப்பான். ஒருவருக்கு ஒரு பதவியை தந்திருப்பான், இன்னொருவருக்கு பதவி இல்லாமல் வைத்திருப்பான். இதை எதுக்காக நம்ம சொல்ல வரோம்னா, இந்த ஏற்றத்தாழ்வை ஏற்றுக்கொள்வது தவறல்ல. அல்லாஹ்வினுடைய தூதர் கூட நாம் ஒரு நெருக்கடியான ஒரு நேரத்தில், பொருளாதார நெருக்கடியாக இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறோம். அப்போ நபி அவர்கள் யாரை பார்க்க சொன்னாங்க? உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை பாருங்க, அவர் எவ்வளோ ஏழ்மையாக இருக்காரு, 3 வேளை உணவு இல்லாமல் இருக்கிறாங்க, நீங்கள் அந்த உணவுல இருக்கு. அப்போ நம்முடைய மார்க்கம் சொல்லக்கூடியது என்னன்னா, நம்ம கீழே உள்ளவர்களை பார்த்து அல்லாஹ் நம்மை நல்லா வைத்திருக்கிறார் என்ற அந்த ஏற்றத்தாழ்வை விளங்கி கொண்டு நம்மை நாம் நம்முடைய வாழ்க்கையை கடத்துவது என்பது தவறல்ல. ஆனால் என்ன செஞ்சிடக்கூடாது?
அல்லாஹ் நமக்கு ஒரு ஏற்றத்தை தந்து விட்டான், ஒரு பண பலத்தை அல்லாஹ் தந்து விட்டான், பதவியை அல்லாஹ் தந்து விட்டான், எனவே நான் தான் அனைவர்களையும் விட தலை சிறந்தவன், என்னை போன்ற அறிவாளி யாரும் இல்லை, எனக்கு பதவி கிடைத்திருக்கு என்று சொன்னால் என்னுடைய அறிவால தான், நான் ஒரு பெரிய கோடீஸ்வரன் என்று சொன்னால் என்னுடைய அறிவு திறமையால தான் என்ற அந்த பெருமை ஆணவம் வந்து விடக்கூடாது. இதான் ரொம்ப அடிப்படையானது. ஏன்னா பொதுவாக ரெண்டே விஷயம்ங்க, மனிதர்களை பெருமை என்ற ஆணவம் என்ற அகம்பாவம் என்ற, ஏன் அவன் தன்னுடைய வாழ்க்கையினுடைய அனைத்து நிலையும் மாற்றி அமைக்கக்கூடியது இரண்டே இரண்டு தான். ஒன்று பணம், இன்னொன்று பதவி. பணம் இருக்கக்கூடியவங்களும் சரி, பதவி இருக்கவங்களும் சரி, அவங்களுடைய வெளிப்படையான நடத்தை, பேச்சு, பழக்க வழக்கங்கள் அப்படி மாறுமா இல்லையா? சாதாரண ஒரு மனிதராக இருக்கும்போது சகஜமாக பேசி பழகுவார். அவர் ஒரு அந்தஸ்தை அடைந்து விட்டால் அவர் பார்க்கக்கூடிய பார்வை, பேசக்கூடிய பேச்சு, நடக்கக்கூடிய நடை எல்லாமே அது பெருமையை வெளிக்காட்டக்கூடியதாக இருக்குமா இல்லையா? அதை விட அவர்கிட்ட கேட்ட என்ன சொல்வார், நான் தான் அறிவாளி, என்னை விட யாருப்பா, எனக்கு இந்த பதவி என்றால் ஒரு இயக்கம், ஒரு கட்சி, ஒரு JAMAAT எதுவாக இருக்கட்டும், அது சின்னதான பதவியாக இருந்தாலும் அல்லது ஒரு இயக்கத்தையே வழிநடத்தக்கூடிய பதவியாக இருந்தாலும், எதை எடுத்துக்கொண்டாலும் அந்த பதவி வகிக்கக்கூடியவர்கள், பணக்காசுகளை கோடீஸ்வரர்களாக இருக்கக்கூடியவர்கள் என்றைக்கும் வரக்கூடாத ஒரு பண்பு என்று எதுவென்று சொன்னால் பெருமைங்க. கண்டிப்பாக இது நம்மிடத்தில் நுழையும். நாமளா ஏமாத்திர நபிமார்கள் ஒவ்வொரு சமுதாயத்தையும் வழிநடத்தக்கூடியவர்கள். ஒரு முறை மூஸா நபி அவர்கள், இது புகாரில 3401 பதிவு செய்யப்பட்டுள்ள செய்தி, ஒரு அழகிய நீண்ட வரலாறு. இந்த வரலாறை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலும் சொல்லி காட்டுகிறான். 18வது அத்தியாயம் 60லிருந்து 82 வரைக்கும். அப்போ ஒரு மனிதர் வந்து கேட்குறாரு, நீங்கள் நல்லா பயான் பண்ணுறீங்க, அதை பார்த்து ஒருத்தர் கேட்குறாரு, நபி மூசாவே, அயுன்னாசி ஆலமோ, மனிதர்களில் மிக அறிந்தவர்கள் யார் இருக்கிறா? அப்போ மூஸா நபி அவங்க சொல்கிறாங்க, கால ஆன நான் தான். என்ன இது சாதாரணமான வார்த்தையா? ஒரு சமுதாயத்தையே பனு இஸ்ரவேலர்களை வழி நடத்தக்கூடிய ஒரு நபி. நபி என்ன ஒரு நிலை வரதானே செய்யும். நாம் என்னங்க பணம் பதவி, அந்த நபிமார்களுக்கு தந்த பதவியை விட இதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. அது வரதானே செய்யும். ஏன்னா அல்லாஹ் தானே எல்லா செய்தியும் அறிவிக்கிறான். நடக்கக்கூடியதை, நான் அதே மாதிரி நடந்து முடிந்ததை, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்ததை எல்லாமே அந்த நபிக்கு அல்லாஹ் செய்தி வகி செய்தி மூலமாக சொல்லுவானா இல்லையா? அதை வைத்து மூஸா நபி நான் தான்பா, என்ன அளவுக்கு அப்படின்ற மாதிரி அவர் வார்த்தை விட்டுறாரா? உடனே அல்லாஹ் தஆலா கடுமையான கண்டனம், ஃபஅத்தபல்லாஹு அலைஹி, அல்லாஹ் கண்டனத்தை பதிவு செய்கிறான். இதிலம் எருத்துல் இல்ம இலைஹி, அந்த அறிவை அல்லாஹ்வின் பக்கம் அவர் திருப்பாமல், நான் கிடையாது, அனைத்தையும் அறிந்தவன் அல்லாஹ் என்று சொல்லாமல் நான் தான் என்று சொன்னதற்காக அல்லாஹ் என்ன செய்கிறான்? உடனே அல்லாஹ் மூஸா நபிக்கு வஹி செய்தி அல்லாஹ் அறிவிக்கிறான். ஃபகால லஹு பலா, மூசாவே அவ்வாறெல்லாம் கிடையாது, லி அப்துன் பி மஜ்பாயில் வஅரி, அதாவது ஒரு அடியார் இருக்கிறாரு, அவர் உன்னை விட நல்ல அறிந்தவராக இருக்கிறார். அப்போ அது நீண்ட வரலாறு சுருக்கமாக. அப்போ மூஸா நபி கேட்கிறாரு, யா அல்லாஹ் அவரை நான் எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொல்கிறான், ஒரு கூடையில் ஒரு மீனை கொண்டு போங்க, கடல் வழியாக கடல் ஓரமாகவே நீங்கள் பயணித்து போயிட்டே இருங்க, எங்கே நீங்கள் அந்த மீனை தொலைக்கிறீங்களோ அங்கே தான் நீங்கள் அந்த மனிதரை பார்ப்பீர்கள். கூட வந்து மூஸா நபி என்ன செய்கிறாங்கன்னா, அல்லாஹ் சொன்ன அடிப்படையிலே ஒரு ஈச்ச கூடையில் ஒரு மீனை எடுத்து மூஸா நபியோடு இன்னொரு உதவியாளர் யூஷா இப்னு நூன் என்று சொல்லக்கூடிய ஒரு உதவியாளர் அவரையும் அழைச்சிட்டு மூஸா நபி அவங்க கடல் பயணமாக அந்த மனிதரை பார்ப்பதற்காக, அல்லாஹ் சொன்னால உங்களை விட அறிந்த ஒருவர் இருக்காரு, அவரை பார்ப்பதற்காக கடல் வழியாக போய்கிட்டே இருக்கிறாங்க. போய்கிட்டே இருக்கும்போது ஒரு பாறை ஒன்று தென்படுது. தென்பட்ட உடனே கொஞ்சமாக என்ன செய்கிறாங்க, அந்த பாறையில் நபி மூஸா அவர்கள் அங்கே ஓய்வு எடுக்கிறாங்க. சின்னதாக ஓய்வு எடுத்தான்னு பார்த்தா ரொம்ப நேரம் தூங்கிடுறாங்க. கூட இருந்த உதவியாளர் சில காட்சிகளை பார்க்கிறார். அவரும் ஒரு அறகுறை தூக்கத்தில் இருக்கிறார். செய்திகள் அப்படி தான் விளங்க முடிகிறது. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னா, அவங்க அடுத்த நாள் காலை பொழுது எழுந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. பசி. அப்போ மூஸா நபி அவங்க உதவியாளரை அழைத்து, இந்த மாதிரி நம்ம பயணம் ரொம்ப களைப்பாயிடுச்சு, உணவு காலை உணவு விடுங்க. அப்போ தான் அவருக்கு ஞாபகம் வருது. அந்த உதவியாளர் யூஷா இப்னு நூன் இருக்கார்ல, அவர் சொல்கிறார், மூஸா நபி அவர்களே, நம்ம ஒரு பாறையில் ஒதுங்கினோம்ல, அங்கே ஓய்வு எடுத்தோம்ல, அங்கே வந்து அந்த மீனை வந்து துள்ளி குதித்து உள்ளே போச்சு, அது அது ஒரு அற்புதமான ஒரு வழி ஏற்படுத்தி கடலுக்குள்ளே போச்சு, அதை என் கண்ணால் பார்த்தேன், சொல்ல வந்தேன், ஆனால் ஷைத்தான் என்னை மறக்கடித்து விட்டான். அப்போது உடனே மூஸா நபி அவங்க சொல்கிறாங்க, இதெல்லாம் நீங்கள் குர்ஆனில் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும், அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப அழகாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். அப்போ உடனே மூஸா நபி அவர்கள், அப்படியா வாங்க, அங்கே தான் வந்து நாம் தேடி வந்த மனிதர் அங்கே தான் இருப்பார், அல்லாஹ் சொன்ன அடையாளம் அதுதான். கிளம்பி போகிறாங்க. ஒரு பெரிய போர்வை போர்த்தி ஒரு மனிதர் தென்படுகிறார். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்மள அதிகமான பேர் அவர் பேரை கேட்டால் என்ன சொல்லுவோம்னா, அவர் நபி தானே, இன்னொரு பக்கம் அவர் ஒரு அடியார், நல்லடியார் என்ற ஒரு சில சந்தேகம் இருக்கதான் செய்யுது. அதாவது அரபி அந்த ஹதீஸ்களில் வரக்கூடிய வார்த்தை ஹலீர் என்ற வார்த்தை, புழக்கத்தில் சொல்லக்கூடிய வார்த்தை ஹிள்று, ஹிள்று என்ற ஒரு நல்லடியார்.
எப்படி அல்லாஹ் தஆலா லுக்மான் என்ற ஒரு நல்லடியாரை அவருடைய வரலாறை ஒரு தந்தை மகனுக்கு சொல்லக்கூடிய அறிவுரையாக குர்ஆனில் எடுத்து காட்டினானோ, அது மாதிரி ஹிழ்ர் என்ற இந்த நல்லடியார் மூஸா நபி அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காகவே அல்லாஹ் சில செய்திகளை சொல்லி அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். அவ்வளோ நபிலாம் கிடையாது, ஒரு நல்ல அடியார். அவரை மூஸா நபி அவங்க சந்திக்கிறாங்க, சலாம் கொடுக்குறாங்க. சலாம் கொடுத்த உடனே அவர் ஹிழ்ர் ஆச்சரியப்படுகிறார், இந்த ஊர் பகுதியில் சலாம் கொடுக்கக்கூடிய வழக்கம் இல்லையே, நீங்கள் யார்? நான் தான் பனு இஸ்ரவேலர்களுடைய நபியாக மூஸா நபியாக இருக்கிறேன். ஓ, அது நீங்கள் தானா? சரி வாங்க, என்ன விஷயம்? அப்போது மூஸா நபி அவங்க சொல்கிறாங்க, உங்களுக்கு அல்லாஹ் சில கல்வி ஞானத்தை தந்திருக்கிறான், அதை கற்றுக்கொள்வதற்காக உங்களிடத்தில் நான் வந்துள்ளேன் என்று மூஸா நபி அவங்க சொல்கிறாங்க. அப்போது அவர் சொல்லக்கூடிய ஒரு அழகிய பாடம் பாருங்களேன், அப்போலேருந்தே பாடம் ஸ்டார்ட் ஆகுது. யாருக்கு? மூஸா நபிக்கு. அல்லாஹ் ஒரு நல்லடியார் மூலியமாக மூஸா நபிக்கு அல்லாஹ் பாடம் புகட்டுகிறான். காரணம் ஒன்றே ஒன்றுதான், நான் தான், எனக்கு தான் எல்லாம் தெரியும் என்பது போன்று பதில் அளித்ததுனால அல்லாஹ் எப்படியான ஒரு பாடத்தை புகட்டான்னு சொன்னால் அவர் சொல்லிக் கொடுக்கிறார், யா மூஸா, மூசாவே, இன்னி நான் அலா இல்மின் மின் இல்மில்லா, அல்லாஹ்விடத்திலிருந்து எனக்கு ஒரு ஞானம் எனக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். லா தஅலமஹு, அதை நீங்கள் அறிய மாட்டீங்க. வ அன்த அலா இல்மின் மின் இல்மில்லாஹி, உங்களுக்கு அல்லாஹ் ஒரு அறிவை தந்திருக்கிறான், அதை நான் அறிய மாட்டேன். இவ்வளவு அழகிய பாடம் பாருங்களேன். இதாங்க இருக்கணும். பதவியாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் எப்பேற்பட்ட அந்தஸ்தாக இருந்தாலும் ஒரு சிந்தனை, ஒரு தெளிவு இருக்கணும். ஒருவர் நமக்கு சில விஷயங்கள் நன்றாக தெரிந்திருக்கலாம், அது அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அவங்களுக்கு தெரிந்தது நமக்கு தெரியாமல் இருக்கலாம். இப்போ ஒரு டாக்டர், உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு மருத்துவர், அவருக்கு அந்த மருத்துவத்துறையில் உச்சாணியாக இருப்பார். அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருமா? ஒன்றும் இல்லைங்க. அவருடைய வண்டியில் ஒரு சின்னதாக ஒரு ஊசியோ இல்லை ஆணியோ ஏறிச்சுன்னா கார்லேயோ பைக்லேயோ அதை அவரால் பஞ்சர் போட முடியுமா? அவர் எங்கே தான் பஞ்சர் கடைக்கு தான் போகணும். அப்போ இவருக்கு தெரியாது, அந்த பஞ்சர் கடைக்காரனுக்கு தெரியுது. அப்போ பஞ்சர் போடக்கூடியவனுக்கு தெரியாது டாக்டர். இதுதாங்க விஷயம். எப்பேற்பட்ட உயர்ந்த நிலை வந்தால் இந்த சிந்தனை எனக்கு தெரியுதா, அது அவங்களுக்கு தெரியாமல் இருந்தால் அவங்களுக்கு தெரிந்து எனக்கு தெரியாமல் இருக்கலாம் என்ற அந்த விஷயம் ஒரு பாடத்தை மூஸா நபி அவர்களுக்கு ஹிழ்ர் ஆரம்பத்தில் என்ன செய்கிறாரு, புரிய வைக்கிறார். அடுத்து மூஸா நபி அவங்க என்னை அழைச்சிட்டு போங்க, இன்னும் பல விஷயங்கள் உங்களிடத்தை கற்றுக்கணும். அப்போ அதற்கு இவர் சொல்கிறாரு, அதாவது உங்களுக்கு தெரியாத விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருக்க மாட்டீங்களே, அல்லாஹ் உங்களுக்கு அறிவிச்சு தரமாட்டானே.
அப்போ மூஸா நபி அவங்க, நான் இன்ஷா அல்லாஹ் பொறுமையாளராக இருப்பேன், நான் உங்களுக்கு எந்த மாறும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவரோட மூஸா நபி அவங்களும் ஹிதர் அவங்களும் பயணம் துவங்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இது ரொம்ப நீண்ட நிகழ்வு. சுருக்கமாக ஒரு மரக்கலம் என்று சொல்லக்கூடிய ஒரு படகுல ஏறுறாங்க. அந்த படகு பார்த்தீங்கன்னா இலவசமாக ஹிதர் அவங்களையும் மூஸா நபி அவர்களையும் ஏற்றி செல்லக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னு சொன்னால், ஒரு சிட்டுக்குருவி வந்து அந்த படகினுடைய ஓரத்தில் வந்து தண்ணியை தன்னுடைய மூக்கினால் கொத்தி குடிக்குது. இந்த நேரத்திலையும் மூஸா நபி அவர்களுக்கு ஹிதர் அவங்க சொல்கிறாங்க, பார்த்தீர்களா இந்த கடல் இருக்குல்ல, இவ்வளோ பெரிய கடல் இருக்குல்ல, அதிலிருந்து சின்னதாக ஒரு துளி இருக்குமா, ரெண்டு துளி இருக்குமா, அந்த அளவுக்கு தான் அல்லாஹ்வினுடைய ஞானத்திலிருந்து அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்திருக்கிறார். முடிஞ்சது. இது ரெண்டாவது பாடம். அல்லாஹ் தான் அனைத்தையும் அறிந்தவன். நாம் ஒன்றுமே இல்லைங்க. நாம் அறிந்த விஷயம் அல்லாஹ்வினுடைய கல்வியில் அல்லாஹ்வினுடைய அறிவில் ஒரு துளி கூட கிடையாது, கடல் அளவு. அப்போது இந்த தமிழில் கூட பழமொழி சொல்லுவாங்களே, கல்வி என்பது கடல் போன்றது, நாம் கற்றது ஒரு கையளவு, இப்படியான பழமொழிகளை சொல்லுவாங்க. ஆனால் அல்லாஹ் தாலா அழகிய பாடத்தை மூஸா நபி அவர்களுக்கே தெளிவுபடுத்தி விட்டார். அல்லாஹ்வின் கல்வியில நீங்கள் கற்றது ஒரு துளி அளவு, கடல் அளவுக்கு உள்ள கல்வியை யாராரும் கற்றுக்கொள்ள முடியாது. அல்லாஹ்வினுடைய கல்வி, அல்லாஹ்வினுடைய ஞானம், அறிவு. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னா, ஒரு கோடாரி எடுக்கிறார். எடுத்து என்ன செய்கிறார்னா, அந்த படகை உடைச்சி சேதப்படுத்துறாரு. இவருக்கு மூஸா நபிக்கு பொறுமையா இல்லை, ஏன்னா அவர் தெரியாது எது உடைக்கிறாருன்னு. அல்லாஹ் வகி செய்தி அறிவித்ததின் அடிப்படையில் தான் இவர் எல்லாமே செய்ய போறாரு. உடைச்ச உடனே மூஸா நபி கோபத்தில், என்னங்க செய்றீங்க, இலவசமாக அழைச்சிட்டு போகக்கூடிய படகை நீங்கள் சேதப்படுத்துறீங்களா? அப்போது உடனே ஹிதர் அவங்க சொல்கிறாங்க, நான் ஆரம்பத்திலே சொன்னேன், என்னோட நீங்கள் பொறுமையாக வரமாட்டீங்க, உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் நடக்கும், பொறுமையாக இருக்க மாட்டீங்கன்னு சொன்னேன், கேட்கலையே, மன்னிச்சிருங்க, அடுத்த முறை இன்ஷால்லா நான் எதையும் வாயை திறக்க மாட்டேன், நான் வந்து உங்களோட பொறுமையாக இருக்கிறேன்னு சொல்லி ரெண்டாவது நிகழ்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, கரை இறங்கி ஒரு ஊருக்குள்ளே போயிட்டே இருக்கிறாங்க. சிறுவர்கள் விளையாடி கொண்டு இருக்கிறாங்க. திடீர்னு ஹிதர் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இந்த நிகழ்வு அதை விட கேள்வி கேட்காம இருக்கவே முடியாது. என்ன செய்கிறாங்கன்னா, ஹிதர் அவங்க ஒரு சிறுவனுடைய தலையை பிடித்து திருப்புறாங்க. அந்த சிறுவன் கொலை செய்யப்படுகிறான் இவருடைய கையால். உடனே இவரை கொந்தளிச்சு மூஸா நபி அவர்கள், என்னங்க செய்கிறீங்க, எந்த ஒரு பாவம் செய்யாத ஒரு ஆத்மாவை கொலை செய்கிறீங்களே, கொல்றீங்களே. அப்போ இரண்டாவது முறையாக நான் சொன்னேனா இல்லையா, உங்களுக்கு தான் பொறுமையே இருக்காது, உங்களுக்கு தெரியாத விஷயத்தை பற்றி நீங்கள் பொறுமையாக இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது, அது இரண்டாவது முறையாக மன்னிச்சிடுங்க, இதுக்கடுத்து வாயே திறக்க மாட்டேன், எதை பண்ணாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்ற வாக்குறுதியோட மூன்றாவது நிகழ்வு. இது என்ன நிகழ்வுனா, ஒரு ஊருக்குள்ளே போகிறாங்க. அந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இவங்களை உபசரிக்கலை. ஒரு வீட்டில் போய் என்ன செய்கிறாங்கன்னா உணவு கேட்குறாங்க. ஹிதர் அவங்க அந்த வீட்டில் உணவு கேட்குறாங்க, உணவு தர மறுக்கப்படுகிறது. இவர் என்ன செய்கிறாருன்னா அங்கேருந்து கொஞ்சம் கிளம்பி வராரு. ஒரு சுவர் ஒன்று பார்க்குறாரு, அது ஒரு மாதிரியே விழுகிற மாதிரி இருக்குது. உடனே இவர் என்ன செய்கிறாருன்னா அந்த சுவரை ஹிதர் அவங்க அதை ஸ்டடி ஆக்கி வைக்கிறாரு. இன்னும் மூசா நபிக்கோ என்ன இந்த ஊரில் யார் நம்மளை மதிக்கலை, உணவு கேட்டால் தரலை, அவங்களுக்கு உதவி செய்கிறீங்க, சரி உதவி செஞ்சீங்களே ஒரு கூலியாக ஏதாவது தொகையை வாங்கலாமே. அப்போ தான் அவன் சொல்கிறார், இதுதான் உங்களுக்கும் எனக்குமான பிரிவு, இதன் பிறகு என்னோடு நீங்கள் பயணத்தை தொடர மாட்டீர்கள். ரசூலா இந்த செய்தியை சொல்லும் போதே ஒருவேளை மூசா நபி பொறுமையாக இருந்தால் இன்னும் பல நிகழ்வுகளை நாம் பார்த்திருக்கலாம். பொறுமை இல்லாதனால என்ன ஆகுது, இதோடு அல்லாஹ் இந்த விஷயத்தை கனெக்ஷனை முடிக்கிறார். அதன் பிறகு இதற்கான பதில், இந்த பதிலை இந்த உரையிலே நாம் சொல்லிட்டோம்னா, ஏன்னா நம்மள அதிகமான பேர் இதுலேயே நமக்கு ஒரு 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 பெருமை என்ன, எனக்கு தெரியாது எதுவுமே இருக்கா. சில தலைப்புகளை சொன்ன உடனே பயான் நமக்கு மார்க்கம் குர்ஆன் ஹதீஸு அதெல்லாம் எல்லாமே தெரியும் பாய், நமக்கு தெரியாது எதுவாக இருக்கா, இப்போ இந்த செய்தி இருக்கா இல்லையா, இதை நீங்கள் தான் என்ன செய்யணும் தேடி. அதாவது நம்ம நம்பர் ஆரம்பத்திலே சொல்லிட்டோம், புகாரியில் 3400 401. அதே மாதிரி குர்ஆனில் பார்த்தீங்கன்னா 18வது அத்தியாயம் வசனத்தை அந்த அத்தியாயத்தை படிக்கும்போது சூரா அல் கஹ்ஃபில் அந்த வரலாறு சொல்லப்படுது. அதற்கான பதில், ஏன் இவர் வந்து அந்த படகை உடைச்சாரு, ஏன் ஒரு சிறுவனுடைய தலையை திருப்பி கொலை செய்தார், ஏன் அந்த விழக்கூடிய சுவரை சரியாக்கினார் என்பதற்கான பதில் ஹதீஸிலையும் குர்ஆன்லையும் இருக்குது. நாம தான் என்ன செய்யணும், அதை தேடி. ஏன்னா தேடல் என்பது குறைவாக இருக்குது. ஒரு காலங்களில் நம்ம என்னதான் மார்க்க விஷயங்கள் தெரிந்திருந்தாலும் படிக்கணும், இன்னும் கல்வியை கற்றுக்கணும் என்ற ஆர்வம் இருந்தால் இன்னைக்கு எப்படிங்க இருக்குது? நமக்கு தெரியாது என்ன அப்படியான ஒரு நிலைப்பாடு இருக்கா இல்லையா? குர்ஆன் எடுத்து வாசிக்கிறது இல்லை, ஹதீஸ்களை புரட்டி பார்ப்பதல்ல, பயானில் சொல்லக்கூடிய செய்திகள் ஆதாரபூர்வமான செய்தியா என்பதை கவனிப்பது கிடையாது. இது எப்போ ஏற்பட்ட ஆபத்துனா, ஏன்னா உரை பேசக்கூடியவங்க இல்லாத செய்திகளையோ அல்லது பலகீனமான செய்தியை சொன்னால் ஆரம்பத்தோட காலம் இருந்தால் இல்லையா, மக்கள் எதை சொன்னாலும் தலையாட்டுவார்கள். அது பலகீனமா ஈட்டு கட்டப்பட்டதா, சரி ஹதீஸா நபி அவர்கள் சொல்லிவிட்டார்கள், தலையாட்டக்கூடிய ஒரு காலம் அது மாதிரி ஆகிடக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். கல்வி தேடல், படிப்பு, அந்த கல்வியை தேடக்கூடிய அந்த அறிவு குரானு ஹதீஸ் என்ற இன்னைக்கு வந்து பள்ளிவாசல் தான் குரானை பார்க்கணும் கிடையாது, ஹதீஸ்கள் பள்ளிவாசலை வந்து தேடணும் கிடையாது. ஹதீஸுக்கு குரானுக்கான ஆப்புகள் இருக்கா இல்லையா, அதை எடுத்து நாம் பார்த்தோம்னாலே மார்க்க கல்வி ஞானம் நமக்கு அதிகரிக்கும். இப்போ இது ஒரு தகவல். இப்போ இது பதவி சம்மந்தப்பட்டதுங்க. பதவி நிலையில் அல்லாஹ் நமக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்து, நாம தான் வழி நடத்துகிறோம், நாம தான் அந்த ஊரை அந்த ஏரியாவை அந்த பகுதியை நாம தான் வழி நடத்துகிறோம், நமக்கு தான் எல்லாம் தெரியும் என்ற சிந்தனை வராமல் பெருமை என்ற அந்த ஆணவம் என்ற குணம் இல்லாமல் வாழ வேண்டும். இது ஒன்று. இரண்டாவது, இதே நிலையில் பணம் இருக்கல, பணம் என்ற அந்த ஒரு விஷயமும் கடுமையான பெருமையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்படுத்துங்க. எந்த அளவுக்குனா, மூஸா நபி காலத்தில் வாழ்ந்த ஒரு கெட்ட அடியானாக இருந்தான் என்பதற்கு வரலாறை பார்க்க முடிகிறது. குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா 28வது அத்தியாயத்தில் 76லேருந்து 81 வரைக்கும் அவனை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அவனுடைய பெயர் காரூன். நாமளும் கேள்விப்பட்ட ஒரு வரலாறு. அவன் என்ன செய்கிறான்? அல்லாஹ் அவனுக்கு பயங்கரமான பொக்கிஷத்தை, பொருளாதாரத்தை, கஜானாவை அல்லாஹ் அவனுக்கு தந்திருந்தான். எந்த அளவுக்குனா, அவனுக்கு அல்லாஹ் தந்த அந்த கஜானாவினுடைய சாவி இருக்குல்ல, அந்த சாவியை வலிமை வாய்ந்த மக்கள் தூக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் அவனுக்கு மிகப்பெரிய செல்வத்தை தந்திருந்தான். ஆனால் அவன் அதை வைத்து பெருமை அடித்தான். எந்த அளவுக்குனா, அந்த ஊரில் உள்ள நல்லவர்கள் அவனுக்கு உபதேசம் செய்கிறாங்க, காரூனே, அல்லாஹ் உனக்கு தந்த இந்த அருட்கொடையை நீ மறுமை வாழ்க்கைக்காக தேடு, உலகத்திற்கு என்று சில கடமைகள் இருக்கு, தர்மத்தை செய், பெருமை அடிக்காதே, குழப்பம் செய்யாதே, அல்லாஹ் பெருமை அடிப்பவர்களை விரும்ப மாட்டான். ஒரு முறை காரூன் என்ன செய்கிறானா, அவனுடைய செல்வ கஜானாக்களோடு ஊர்வலமாக மக்களுக்கு மத்தியில் வரான். சில மக்கள் பேசிக் கொள்கிறார்கள், இவனுக்கு தந்த மாதிரி அல்லாஹ் எனக்கு தந்திருந்தா நான் நல்லவனாக இருந்திருப்பேனே. அப்போ உடனே கல்வி வழங்கப்பட்ட சிலர்கள் கண்டிக்கிறார்கள், வயலுக்கு உங்களுக்கு என்ன கேடா, நமக்கான வாழ்க்கை இந்த பொருளாதாரமா, நம்பிக்கை கொண்டு நல்லறம் தான் நாளை நம்மை சொர்க்கத்தில் சேர்க்கும் என்ற அறிவுரையை அந்த சில பேர் பேசுனாங்களே அவங்களுக்கு இவங்க சொல்லக்கூடிய நிகழ்வு. இறுதியாக அவன் பேசுகிறான், நான் சம்பாதித்ததெல்லாம் என்னுடைய அறிவினால தான், அல்லாஹ்லா தந்த மாதிரி அல்லாஹ் தான் கொடுத்தான் என்பதை சொல்லாமல் என் அறிவினால தான் சம்பாதிச்சேன், இவ்வளவு செல்வத்தை நான் தான் என் அறிவினால் தான் சேர்த்தேன். அல்லாஹ் என்ன செஞ்சான்? ஒன்றுமே இல்லை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், அவனுடைய அழிவு ஃபகசஃப்னா பிஹி வபிதாரில் அருள், அவனையும் அவனுடைய வீட்டோடு அவனுடைய கஜானாவோடு அவனை பூமியில் புதைய வைத்தோம். முடிஞ்சது. பெருமை அடிச்சல, காசு பணத்தை வச்சு என்ன மாதிரி உலகத்தில் யாரும் இல்லை காட்டினால சமுதாயத்துக்கு உன்னுடைய பொருளாதாரத்தை கொண்டு போய் அது ஒரு ஊர்வலமாக என்ன மாதிரி ஒரு திறமையால் யாரும் இல்லை என்பதை காட்டினாயா, அல்லாஹ் அப்படியே அழிச்சிட்டான். இதுதான் மிகப்பெரிய ஒரு வரலாறு எச்சரிக்கை நிகழ்வு. அதை மனதிலே பதிய வைத்து பணம், பதவி, அழகு எதுவாக இருந்தாலும் எந்த நேரத்திலும் பெருமை என்ற இந்த குணம் நம்மிடத்திலே வராமல் அல்லாஹ்விடத்தில் அதிக பாதுகாவல் தேட வேண்டும் என்று சொல்லி, சில பேருக்கு அல்லாஹ் தஆலா பணத்தை தந்து பதவி தராமல் இருப்பான், பதவியை தந்து பணம் தராமல் இருப்பான். ஆனால் சில பேருக்கு இரண்டுமே தரப்பட்ட ஒரு விஷயங்களை பார்க்க முடியும். அவங்க இன்னும் உச்சாணியாக பெருமை நிலையில் ரொம்ப தலை தூக்கி ஆடக்கூடிய உலகத்தில் பார்க்க முடிகிறது. அது மாதிரி ஒரு நபிக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்னா, பொருளாதாரம் பணம் பலத்தையும் அள்ளி கொடுக்குறான். அவருக்கு தந்த மாதிரி ஒரு பொருளாதாரம் வேறு எந்த ஒரு நபிக்கும் தரப்படலை. அவருக்கு தந்த ஆட்சி பதவி மாதிரி யாருக்கும் தரப்படலை. அப்பேற்பட்ட ஒரு சிறந்த ஒரு மனிதர் சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? எந்த அளவுக்குனா அல்லாஹ் அவருக்கு காற்றை வசப்படுத்தி கொடுத்தான், ஜின்களை வசப்படுத்தி கொடுத்தான், எறும்பு இருக்க அந்த இடத்துல பேசக்கூடிய அந்த திறனை அல்லாஹ் தந்தான். எதிர்நாட்டு மன்னர் அவங்க ஒரு பெண்மணியாக இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னா தன்னுடைய ஆடையை தூக்குறாங்க. பார்க்க ஏதோ தண்ணி இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் தண்ணி கிடையாது. அந்த அளவுக்கு உயர்ந்த ரகமான ஒரு கல். எப்படி இருக்கும் பாருங்கள், அவருடைய அந்த அரண்மனை, அவருடைய ஆட்சி பலம், பணபலம் எந்த அளவுக்கு உயர்ந்த இடத்துல இருந்தது. அப்பேற்பட்ட சுலைமான் நபி ஒரு முறை ஜின்கள், இரண்டு ஜின்கள், ஒன்று இஃப்ரீத் என்ற ஜின் வந்து சுலைமான் நபி அவரிடத்துல சொல்கிறாங்க, நீங்கள் இந்த சிம்மாசனத்திலே எழுவதற்குள் நான் பக்கத்து நாட்டினுடைய சிம்மாசனத்தை நான் கொண்டு வருவேன். இன்னொரு ஜின், கல்வி ஞானம் வழங்கப்பட்ட ஒரு ஜின் சொல்கிறது, நீங்கள் கண்மூடி திறப்பதற்குள் நான் சிம்மாசனத்தை கொண்டு வருவேன். அதே மாதிரி அந்த நிகழ்வை பார்த்த உடனே அப்படியே சுலைமான் நபி அவர்கள் பூரிச்சு போறாங்க. என்னடா இது, இப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையா, இப்பேற்பட்ட ஒரு அதிகார பலமா, ஜின்கள் இந்த அளவுக்கு நமக்கா எப்படி எவ்வளோ ஸ்பீடு பாருங்களேன். அந்த கண் சிமிட்டக்கூடிய நேரத்திற்குள்ள பக்கத்து நாட்டிலிருந்து ஒரு சிம்மாசனம் கொண்டு வரப்படுகிறது. அது நம்மால் கற்பனைக்கே எட்ட முடியாதுங்க. அதெல்லாம் பார்த்தோம்னா விழுந்துடும். அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த பதவி, அந்தஸ்து, பண பலம் சுலைமான் நபி அவர்கள் சொன்னார்கள். இன்னைக்கு பல வீடுகளில், பல கார்களில், பல பைக்கில் இந்த வார்த்தையை பார்க்கலாம். என்ன வார்த்தை? ஆதா மின் ஃபத்லி ரப்பி, இது என் இறைவன் தந்த அருட்கொடை அப்படின்னு போடக்கூடியவங்க அப்படி வாழ்றாங்களா இல்லையான்றது வேற. இந்த வார்த்தையை சொன்னது யார்? சுலைமான் நபி அவர்கள் அந்த நேரத்திலே சொன்னார்கள், கால ஆதா மின் ஃபத்லி ரப்பி, எனக்கு இது இறைவன் தந்த அருட்கொடை, மொத்தத்தையுமே சேர்த்து சொல்கிறார். அப்படியே பூரிச்சு போய், என்னடா இது இப்படி நடக்குதே, எதுவுமே எனக்கு இது சம்மந்தமே கிடையாது, எல்லாம் இறைவன் தந்த அருட்கொடை. அடுத்து அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார், நாம் உள்ளத்திலே பதிய வைக்க வேண்டிய வார்த்தை, லியப்லூனி, என்னை இறைவன் சோதிக்கிறான். எப்படி? அஷ்குரு அம் அக்ஃபுரு, நான் அல்லாவிற்கு நன்றி செலுத்துகிறேனா, நன்றி மறந்தவனாக இருக்கிறேனா? இதாங்க முக்கியம். பணம், பதவி, அழகு, உயர்ந்த அந்தஸ்து எது வந்தாலும் சரி, அது அல்லாஹ் நமக்கு சோதிப்பதற்காக தருகிறான். அல்லாவிற்கு நன்றி செலுத்துகிறோமா, அந்த விஷயத்தை அல்லாவின் பக்கம்தான் திருப்புகிறோமா என்பதற்காக தான் அல்லாஹ் வழங்குகிறான். அப்ப அதை நாம் மனதிலே பதிய வைத்து பெருமை இல்லாமல், ஒரு ஆணவம் இல்லாமல் எல்லா விஷயங்களிலும் அந்த நிலையை தவிர்த்து வாழக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். நபி அவர்கள் சொன்னார்கள், லா எதுகுல் ஜன்னத்தை மண்கால ஃபி கல்வி மிஸ்கால தர்ரத்தின் கிபிர், எவனுடைய உள்ளத்திலே பெருமையினுடைய அளவு கடுகளவு இருக்கிறதோ அவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான். கடுகளவுங்க.
நடத்தையில, பேச்சில, வழக்கத்துல அது கிடையாது. உள்ளத்துல குடிகொண்டு இருக்கும்ல, நான் தான் அப்படின்ற மாதிரியான பெருமை இருந்தால் அது அவர்களை சொர்க்கத்திலே நுழைவிக்காது. பெருமையை பற்றி நபி அவர்கள் அவ்வளோ எச்சரிக்கை. இன்னொரு நேரத்தில் நபி அவங்க சொல்றாங்க, மண் மாத்த வஹுவ பரியுன் மின் சலாஸ், ஒருவன் மரணிக்கும் போது மூன்று நிலைகள் இல்லாமல் இருந்தால் அவன் கட்டாயம் தஹ்லல் ஜன்னா, சொர்க்கத்தில் நுழைவான். ஒன்று அல் கிபர், ரசூலா முதலாவதாக கொண்டு வருவது பெருமை, இரண்டாவது மோசடி, மூன்றாவது கடன். இறப்பதற்குள் ஒரு மனிதனிடத்திலே இந்த மூன்றுமே இல்லாமல் இருந்தால் அவன் கட்டாயம் சொர்க்கம் நுழைவான். பெருமை, மோசடி, கடன் என்பதை நபி அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அந்த அடிப்படையில் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களாக, பெருமை இல்லாமல் வாழக்கூடிய மனிதர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.